Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெய்ட்லாஸ் சேலஞ்சோடைய பதிமூணாவது நாள் தான் பார்த்துட்ருக்கோம். மார்னிங் பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி கீழே குப்பை போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ எல்லாமே க்ளீன் பண்ண தான் போகிறேன். வீடெல்லாம் இன்றைக்கி பெருக்கி துடைக்கணும். இந்த முடி எதுக்குன்னா பெரிய பாப்பாவுக்கு தான் இவ்வளோ முடி. அந்த சிக்கு வச்சான்னா அவ்வளோ முடி கொட்டும். அந்த சிக்கு உடைக்கிறதுக்குள்ளே சீப்பு ஃபுல்லாக முடி தான். அதனால் என்ன பண்ணுவோன்னா அந்த முடியெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா கவரில் கட்டி வச்சுருக்கோம். எதுக்காகனா இங்கே வந்து அதை வாங்கிப்பாங்க. சரி, வேஸ்ட்டாக கீழே குப்பையில் தூக்கி போடுறதே அது வந்து யூஸ்ஃபுல்லாக ஆகும், நமக்கும் யூஸ்ஃபுல்லாக, அதை வா வாங்குற அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய முடி வந்தால் சேர்த்து கவரில் கட்டி வச்சுருவோம். இங்கே பாருங்கள், இது எதுக்காக இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, பாப்பா ஒரு டாப் தேடினா, ஸ்கூல் டாப் வந்து எப்படி தான் கீழே விழுந்துச்சுன்னு தெரியல. அது மிஸ் ஆனதால் தேடி தேடி பார்த்திங்கன்னா இப்படி தான் பண்ணி வச்சுருக்கா. இப்போ பெட்டும் இப்படி தான் இருக்குது. ஹால் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, ஹாலுமே பெருக்கி துடைக்கணும். ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால மோஸ்ட்லி நான் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் வந்து முன்னாடி நாள் பண்ண முடியலனா தான் வெள்ளிக்கிழமை காலையில் பண்ணுவேன். இல்லைனா வந்து நான் முன்னாடி நாளே பார்த்திங்கன்னா எல்லாமே முடிச்சு வச்சுருவேன். மார்னிங் எழுந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்ற மாதிரி அப்படி ரெடி பண்ணிடுவேன். இப்போ கிச்சனும் பார்த்திங்கன்னா இந்த கோலத்தில் தான் இருக்குது. அவங்கெல்லாம் ரெடி பண்ணி கிளப்பி விட்டுட்டு வந்து பார்த்து, இது என்னென்னா தர்பூசணியுடைய விதை. நான் இதை வந்து சேர்த்து வைக்கிறேன், காய வச்சு வறுத்து சாப்பிடலாம், அதனால் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இது முறுக்கு எதுக்காக நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் உள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோன்னா, நீங்கள் அந்த டிவி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ஒரு நாள் வாழைப்பழம் ஒரு டசன் வாழைப்பழம் அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் முறுக்கு பாக்கெட்டு சேம் இதே மாதிரி பாக்கெட்டு நாங்கள் அதை பிரித்து ஒன்றோ ரெண்டோ தான் சாப்பிட்டாங்க பிள்ளைங்க, அப்படியே கவராட தூக்கிட்டு போயிடுச்சு. அதனால் சரி ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் கதவு திறந்து வச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா குரங்கு வந்து தூக்கிட்டு போயிடுது. அதனால் சரி உள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். இந்த ஸ்டாண்டு ஏன் இங்கேயே இருக்குன்னா, எதனா சமைக்கும் போது வீடியோ எடுக்கிறதுக்காக ஸ்டாண்டு இங்கேயே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரம் வந்து இது சாம்பார் காலையில் வந்து இட்லி சாம்பார் தான் வச்சுருந்தேன். அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து பாப்பாங்க வந்து ஸ்கூலுக்கும் கொண்டு போனாங்க. இப்போது பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி தான் இங்கே இருக்குது. இதெல்லாம் எடுத்து அடுக்கி வைக்கணும். இப்போ கிச்சனுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணி தொடச்சி விடணும். அப்புறம் ரூம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தொடச்சி விடணும். இப்போ அதனால் ஜஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாப்பிட வேண்டியதை முதல்ல சாப்பிட்ருவோம், அதுக்கப்புறம் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சாப்பிட்ற வேலையில தான் இறங்க போகிறேன். என்ன ரீசன்னா இவ்வளோவும் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அவ்வளோ டயர்டாகிடும் எனக்கு, என்னால் முடியவே முடியாது. ஒரு மாதிரி வெல வெலன்னு வந்துடும் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆகிடும். இங்கே பாருங்கள், பூஜை ரூமும் இப்படி தான் இருக்குது. ஏன்னா வந்து போன வாரமும் வாஷ் பண்ணலை, அதனால் வந்து சரி இந்த டைம் வந்து இப்போ நீட்டாக க்ளீன் பண்ணி தொடச்சி நம்ம நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்றதால சாமி கும்பிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாங்க.
மறந்துட்டேன் பார்த்தீங்களா, முக்கியமான வேலை அதோ துணி, ஒரு கூடை ஃபுல்லாக துணி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மேக்கப் பொருள் நான் இந்த மாதிரி வைக்கவே மாட்டேன். இது மேலே எனக்கு வச்சாலே பிடிக்காது. ஏதாவது முக்கியமான திங்ஸ் மட்டும்தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மேக்கப் பொருள் எல்லாம் பார்ப்பாங்க, அப்படியே அப்படியே வச்சுட்டு போயிருக்காங்க. இதையும் க்ளீன் பண்ணணும், துணியை மிஷினில் போடணும், அதை எடுத்து காய போடணும். இவ்வளோ வேலை இருக்குது இன்றைக்கி.
ஓகே, வாங்க பார்க்கலாம்.
இப்போ என்னுடைய வெயிட் வந்து செக் பண்ணிடலாம். என்னுடைய வெயிட் வந்து நானாக தான் செக் பண்ணுறேன். ஐம்பத்தி ஒம்பது நேற்று இருந்த வெயிட்டு ஐம்பத்தி ஒம்பது ஐநூறு. இப்போ பார்த்தீங்கன்னா சரி ஃபஸ்ட்டாக நான் என்ன எடுத்துக்கிறேன்னா கொள்ளு தான் எடுத்துக்கிறேன். இன்றைக்கி கொள்ளு வந்து சுடு தண்ணியில் ஊற்றி எடுத்துக்கிறேன். ஏன்னா அது வறுத்த கொள்ளு தான், வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா என்ன எடுத்துக்கிறேன்னா தர்பூசணி தான் எடுத்துக்கிறேன். இப்போ வாங்க எப்படி இருந்த கிச்சன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கல்ல, அதே சேம் கிச்சன் தான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சி விட்டுட்டேன். இப்போ மிஷின் வந்து போயிட்டுருக்கு. வெளியெல்லாம் பாருங்கள், ஹாலெல்லாம் பெருக்கி தொடச்சி ரொம்ப அழகாக நீட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி இருந்தாலே பார்த்தீங்கன்னா மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இல்லைனா ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. இப்போ வந்து ஓகே வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு நிம்மதி வந்து மனசுக்குள்ளே வந்துருச்சுனாலே ஒரு ஹாப்பி இருக்குது. ஏன்னா நம்ம பார்க்குற இடமும் சரி இருக்கிற இடமும் சரி நம்ம கொஞ்சம் நீட்டாக அழகாக இருந்துச்சுன்னா மனசுக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கும். அதுவே அந்த இடம் கச்ச கச்சன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுமே ஏதோ ஒரு சங்கடத்துலேயே இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும்.
லஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து
இப்போ லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம்.
காளான் காளான் வந்து நான் வந்து தொக்கு மாதிரி வச்சுருக்கேன். அப்படியே கொஞ்சம் பொரியல் மாதிரி அந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து சாம்பார் சாதம், இது வந்து தயிர். பாதி சாம்பார் சாப்பிட்டுட்டு பாதி தயிர் ஊற்றி சாப்பிட்டுப்பேன். ஏன்னா வந்து அந்த தயிரோட அந்த தொக்கு வச்சு தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து நான் முட்டை எடுத்துக்கல, ஏன்னா காளானே ப்ரோட்டீன் தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து இன்றைக்கி வந்து இதுதான் சிம்பிளான மதியம் லஞ்சு.
இப்போ பாப்பாங்களுக்கு வந்து ஸ்கூல் நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு, ஏன்னா ரொம்ப டயர்டாக இருந்துச்சு வேலையெல்லாம் முடிச்சது. இப்போ நான் பாப்பாங்களுக்கு வந்து என்ன கொண்டு போகிறேன்னா மோர் தான் கொண்டு போக போகிறேன். அப்படியே நானும் கொஞ்சம் குடிச்சிட்டேன் இந்த மோர். ஏன்னா அவ்வளோ வெயில் வெளியில். இது பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலையும் நெல்லிக்காவும் அரைச்சி வச்ச ஜூஸ் ஜூஸ் வந்து காலியாக போகுது. ஓகே, அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஒரு கால் கிலோ வாங்கி அரைக்கணும்.
குடிச்சிட்டியா?
இல்லம்மா, இன்னும் கொஞ்சம்
இதை வந்து இப்படி புஷ் பண்ணிட்டு குடிச்சு குடிலேக்கா.
ம், எப்படி இருக்கு?
ஐயோ என்ன,
நல்லா இருக்கா?
வெயிலுக்கு இந்த மாதிரி குடிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க.
சரி சரி, குடி குடி.
அக்காவுக்கு பிடிக்கவே இல்லையா?
அவளுக்கு எப்போ எதுவுமே பிடிக்காது. நீ குடி.
அதுவும் வெயில் காலத்துல நான் சாப்பிடணும் நான் சாப்பிடணும்னு கரெக்டா அதுதான் வேணாம்னு சொல்லலாம்.
ஆமாம்.
ஐயோ ஐயோ, நான் மோர் மாத்திரம் குடிச்சிட்டு காலி பண்ணாம விடாது போல இருக்குது இது.
சாமி பிரசாதமா? யார் கொடுத்தா?
அவங்க ஸ்கூல்ல கொடுத்தாங்க.
ஸ்கூல்ல கொடுத்தாங்களா? ஏன் ஸ்கூல் முடியுதுன்னு சொல்லிட்டா?
இல்லம்மா தெரியல, சாமி பிரசாதம் சொல்லி கொடுத்தாங்க.
ஆ, எது சாமி பிரசாதம் சொல்லி கொடுத்தாங்களா? ஓம் சக்தி லட்டா?
ம்.
மேல்
எனக்கு வந்து நசிங் போயிடுது அக்கா. இது வந்து நச்சுங்களையா?
அக்காது. ம் ம் பரவாயில்ல தங்கம்.
அதனால தான் நான் கேட்டேன் இருக்கேன்.
சரி, சூப்பர், கொடு. ஹாய், இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சாச்சு. இப்போ பொட்டு வச்சு எடுத்து வச்சிட வேண்டியது தான். எடுத்து வச்சு நான் அப்படியே வைக்க மாட்டேன். வியாழக்கிழமை வந்து நிறைய பேர் வந்து சாய்பாபா கும்பிடுவாங்க, அந்த மாதிரி குபேரருக்கு உகந்த நாள். அதனால சொல்லிட்டு எப்பவுமே நான் வந்து ஈவினிங்கே வந்து விளக்கெல்லாம் ஏற்றிடுவேன். வெள்ளிக்கிழமை வந்து நிறைய பூ வச்சு சாமிக்கு எப்பயும் போல் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவேன். பட் வியாழக்கிழமை ஈவினிங் வந்து சிம்பிளாக வந்து விளக்கேற்றி நான் வந்து ஊதுவத்தி மட்டும் தீபார்த்தனை காட்டிடுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா பால் தான் வச்சுருக்கேன், நாட்டு சக்கரை போட்டு பசங்களுக்கு, எனக்கு, பாப்பாங்களுக்கு எல்லாருக்குமே. ஏன்னா இன்றைக்கி ஜிம்முக்குன்னு நான் போகல, ஏன்னா வீட்லேயே எனக்கு கரெக்டாக இருந்தது, கொஞ்சம் டயர்டாகவும் இருந்துச்சு. அதனால் நான் ஜிம்முக்கு போகலை. வெளியிலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நான் இப்போவே ஈவினிங்கே தொடச்சி விட்டுட்டேன். உள்ளே துடைக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஃபுல்லாகவும் இங்கேயும் தொடச்சிட்டேன்.
சரி, ஓகே ஓகே,
அதனால் எல்லா இடமே நீட்டாக தான் இருக்குது. மார்னிங் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எழுந்து வீடை பெருக்கிட்டு வெளியில் வாசப்படியில் கோலம் போட்டுட்டு அப்படியே சாமி கும்பிட்றது தான்.
குடி.
இந்த அளவுக்கு தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உள்ளேயும் கிச்சனும் பார்த்திங்கன்னா நீட்டாக தான் இருக்குது. சாமி ரூமும் பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடி பண்ணி இப்படி ரெடி பண்ணுறது மட்டும் இல்லாமல் நான் வந்து வியாழக்கிழமையும் பார்த்திங்கன்னா விளக்கேற்றி ஊதுவத்தியும் ஏற்றி வச்சுருவேன். ஏன்னா அது ரொம்ப நல்லது. அதனால் இப்போ பாப்பாங்களுக்கு என்ன பார்த்திங்கன்னா நான் வந்து இது ஈவினிங் பண் சாரி மதியம் பண்ணேன் இல்லைங்களா, காளான் தொ கிரேவி மாதிரி தொக்கு மாதிரி, அது வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததாம். வேணான்னு சொன்னா முதல்ல தோசையே, அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன்டா அப்படின்னு சொன்னோடனே, அப்படியாம்மா சரி அப்போ காளான்னா எனக்கு ஊட்டி விடுமா அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஊட்டி விட்டேன். அது மட்டும் இல்லாமல் சாம்பார் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப சாம்பார்லேயும் ஒரு தோசை சாப்பிட்டா. உண்மையாகவே எனக்கு அதிசயமாக இருந்தது. காளானுக்கு ஒரு தோசை, சாம்பாருக்கு ஒரு தோசைன்னு சாப்பிட்டா. பெரிய விஷயந்தான். ஓகே, குழந்த ரெண்டு தோசை சாப்பிட்டது எனக்கு. ஏன்னா அவள் ஒரு தோசைக்கு மேலே சாப்பிடவே மாட்டா. இப்போ ரெண்டாவது தோசை சாப்பிடும்போது தான் ஹாப்பி. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் வந்து உப் வந்து சாம்பார் இருக்குது, அதனால் ஓட்ஸ் வந்து நான் பொங்கல் மாதிரி பண்ண போகிறேன். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து குட் கொலஸ்ட்ரால் தான், நீங்கள் வந்து அதை பற்றி ஃபீல் பண்ண தேவையில்லை. தாராளமாக வந்து நெய் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து மிளகு சீரகம் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம இஞ்சி ஒரு துண்டு அளவுக்கு வந்து தட்டி வச்சுருக்கேன். இதையும் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம், இல்லை ஒரு நீங்கள் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். நான் வந்து பட் கொஞ்சமாக செய்கிறதால அதெல்லாம் நான் எதுவுமே சேர்த்துக்கல. இந்த டேஸ்ட்டே எனக்கு ஓகேவாக தான் இருக்குது. நீங்கள் இது கூட வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஓட்ஸ் கூட வந்து நீங்கள் பாசி பயிறு இருக்கு இல்லையா, அதை வேக வச்சு நம்ம பொங்கலுக்கு மிக்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். பட் வந்து அதுக்கான டைம்லாம் எனக்கு இல்லை, உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருந்ததால் எனக்கு இதுவே ஓகேவா அப்படி இருந்துச்சு. இப்போ ஓட்ஸ் வந்து நான் சின்ன கிளாஸில் முக்கால் கிளாஸ் தான் எடுத்திருந்தேன். பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்தது எனக்கு ஒரு ஆளுக்கு. இதை பார்த்தீங்கன்னா சாம்பார் ஊற்றி சூப்பரான டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக மார்னிங்கோ இல்லை நைட்டோ நீங்கள் ஒரு வேளை எப்போயாவது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
பா, என்ன ஒரு மனம்.
நல்லா இருக்கா ஓட்ஸ் பொங்கல்? நல்லா இருக்கா? ம்
உப்பாக்குமா.
கேமரா கட்டமி.
பொங்கல் செம்ம டேஸ்டாக இருக்கு.
செம்ம சுட சுட பொங்கல், சுட சுட சாம்பார்,
பொங்கல்
செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா?
நல்லா இருக்கு. இதில் பாசிப்பயிறு போட்டால் அப்படியே அந்த பொங்கல் மாதிரியே இருக்கும். பாசிப்பயிறு அவிச்சு தனியாக மிக்ஸ் பண்ணணும் இதில்.
பாய் சொல்லு.
பாய்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா நான் திரிப்பலா குடிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு நாளைக்கு வந்து நான் போடுற வீடியோஸில் வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வந்து டிஃபன், லஞ்சு, டின்னர் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கான ஆப்ஷன் வந்து நான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி பொங்கல் விஷயமும் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.